வணக்கம் நண்பர்களே, ஆஃபியா ஜமீலா ஃபார்ம் தென்காசி. வேலி ஆடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது குட்டி. பத்தொம்போது குட்டியில் பதினாலு கெடா, அஞ்சு புருவை. மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு மா ஆறு டு பத்து பதினோரு மாதம் வரைக்கும் இருக்குது. குட்டி நல்லா தெளிவாக இருக்குது. நல்ல கலரு, கரும்போரு, செம்போரு, புள்ளப்போரு அப்படின்னு எல்லாம் நல்ல நல்ல கலரில் இருக்குது. குட்டி நல்லா தெளிவாக இருக்குது. உயிரிடை பார்த்தீங்கன்னா பதினேழரை கிலோவுக்கு மேலே இருபத்தாறு கிலோ வரைக்கும் இருக்குது. யாருக்காவது மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லாட்ட தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம். இது இருக்க இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையம் வட்டம் சம்பன்குளங்கிற ஊரில் இருக்குது. இது நம்ம சொந்த பண்ணையில் தான் இருக்குது. நிறைய பேர் தென்காசியை சுற்றி திருநெல்வேலி தென்காசியில் கேட்டிங்க. அதனால தான் நம்ம அந்த ட்ரிப்பு நம்ம ஃபார்முக்கு எடுத்து வந்திருக்கோம். பெரும்பாலும் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாகவே நம்ம தூத்துக்குடியிலேருந்து மாற்றி விட்ருவோம். சரி, நிறைய பேர் இங்கே லோக்கலில் மூணு நாலு அஞ்சுன்னு கேட்குறீங்க, லோக்கலில் பார்க்கணுன்னு சொல்கிறீங்க. அதுக்காண்டி தான் நம்ம அந்த குட்டியை நம்ம எட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். குட்டி நல்லா தெளிவாக இருக்குது. தீபாவளிக்கு சேல்ஸ் பண்ணதுக்கும் கறி கடைக்கும் இது நல்லாயிருக்கும். நல்லா வளர்த்து தீபாவளிக்கு நம்ம விற்கிறதுக்கு நல்லாயிருக்கும். குட்டி நல்லா தெளிவாக இருக்குது. யாருக்காவது வேணா சொல்லுங்கள். இல்லைனா நம்ம வேறு எந்த லாட்டுனாலும் எடுத்து சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக பண்ணலாம். தாயாடு, சென்னை பருவத்தில் ஆடு, இதில் இதை அஞ்சு மாத குட்டி, அந்த மாதிரி எதுனாலும் நம்ம எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப சி சின்ன குட்டி நம்ம எடுத்து கொடுக்குறது கிடையாது. ஏன் பார்த்தீங்கன்னா அந்த மழை நேரத்தில் தாங்காது, செத்து போயிடும். இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஓரளவுக்கு தரமான அஞ்சு மாதம் குட்டிக்கு மேலே தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். நம்ம லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா பதிமூணு கிலோ, பதினாலு, பதினஞ்சு கிலோ அதுக்கு மேலே தான் எடுத்து கொடுக்குறோம். அதுக்கு கீழே உள்ள குட்டி நம்ம பெரும்பாலும் எடுக்கிறது கிடையாது. நம்ம ப்ரெஸ் நம்ம நல்ல குவாலிட்டியாக தான் எடுத்து கொடுக்குறோம். இப்போது நீங்கள் கிடாவா கேட்டால் கிடாவா எடுத்து கொடுக்கலாம், இல்லாட்டா பொட்டையாக கேட்டாலும் பொட்டையாக எடுத்து கொடுக்கலாம். நம்மகிட்ட வந்து குவாலிட்டி தான் இம்பார்ட்டன்ட். நம்ம குவாலிட்டி தான் மெயினாக பார்க்குறோம். நல்ல நல்ல கலரு, நல்லா வளர்த்தியான குட்டி, கால் கால் கணம் அந்த மாதிரி தான் பார்க்குறோம். குவாலிட்டி மட்டும்தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். குவாலிட்டி இல்லாத நம்ம எடுத்து கொடுக்க கிடையாது. சின்ன குட்டி நிறைய பேர் கேட்குறீங்க. சின்ன குட்டி நம்ம வந்து எடுத்து கொடுக்கலாம். ஆனால் அது ஏதாவது உங்களுக்கு லாஸ் ஆகிடுச்சுன்னா அது ரொம்ப மன கஷ்டமாயிரும். அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா முதல்ல நாங்கள் வந்து குவாலிட்டிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். நல்ல குவாலிட்டியாக இருந்தால் நம்ம எடுத்து தைரியமாக கொடுக்கலாம். ஒரு நூறு இரநூறு முன்ன பின்னா கூட பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு வளர்ப்புக்கு நல்லா தரமாக இருக்கும். நம்ம கறிக்கடைக்கு வந்து இந்த ஆடு செட் ஆகாது. நம்ம வளர்த்து நம்ம கோயில் கூட அந்த மாதிரி இதுக்கு செட் ஆகும். நல்லா வளர்த்து விற்கலாம். வளர்த்துக்கப்புறம் விற்கலாம். அது அது நமக்கு ரேட் செட் ஆகும். ஆனால் இப்போ இந்த இது வந்து நம்ம வந்து வளர்ப்பு குட்டி மட்டும்தான். தயவுசெய்து வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, அந்த உயிரெடைக்கு இவ்வளோ வரும் எவ்வளோ வரும்னு கேட்குறீங்க. இது வளர்க்குற குட்டி வந்து நம்ம உயிரெடலாம் பார்க்கக்கூடாது. கண்டிப்பாக நம்ம என்ன பார்க்கணும், நல்ல கலரு, நல்ல நீட்டு போக்கு, நல்ல கால் கணம், அதை மட்டும்தான் பார்க்கணும். வளர்க்குற குட்டி வந்து ரேட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் எந்த குட்டி பொட்டு குட்டி எடுத்தாலும் சரி, எது எடுத்தாலும் சரி. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்க வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.